அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
வாங்க தலைவா, நீங்களும் வாங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு வீட்டுக்கு வந்தது, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, அதுவும் பத்திரிக்கை வைக்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
இந்த இது பிடிங்கப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி லைட்டா ஏதாவது பேசுங்கண்ணா.
ஆ,
லைவ் ஓடிட்டு இருக்குண்ணா.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கணும்.
சூப்பராக இருக்கு. எங்க நானும் வரணும் வரணும்னு பார்க்குறேன், எங்கேயும் எல்லாம் வெளியூர்லாம் சுற்றிட்டு எல்லாம் நிறைய பேர் அப்படியே கொடுத்துட்டு, சரி இன்னைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களெல்லாம் பார்த்து
ம் ம்
நன்றி நன்றி.
எல்லாரும் வந்துருங்க கல்யாணத்துக்கு, ஓகேவா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஆஹா, இதெல்லாம் எதுக்கு நமக்கு நமக்குள்ள எதுக்கு இல்லை, நம்ம கலை குடும்பம் இதெல்லாம்.
அப்படியே போட்டாண்ணா, போட்டாண்ணா.
தீபக் வெளியே வா லைட்டா.
இந்த பத்திரிக்கை பத்திரிக்கை தலைவர் இந்தாங்க.
கட்டு.
என்னுடைய மகள் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க,
கண்டிப்பாக வந்துடுவேன்.
கண்டிப்பாக வந்து
மணமக்களை வாழ்த்துங்க. எல்லாமே வந்து நீங்க நீங்களாம் தான் வரணும்.
கண்டிப்பா வந்துடுவோம்ண்ணா, கண்டிப்பா வந்துடுவோம். நல்லா அருமையா சிறப்பா இது பண்ணலாம்.
சரி,
ரொம்ப சந்தோஷம் நம்ம வீடு தேடி வந்து இது பத்திரிக்கை வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க நம்மளாம் நண்பர்கள், இது என்னுடைய கடமை. நீங்களாம் வந்தா எனக்கு பெருமை.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா நீங்க வந்து இது பண்ணது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரி
வச்சுங்க வச்சுங்க அண்ணா. அண்ணா நீங்க அண்ணா வந்து ரொம்ப
ஆ இருக்கட்டும் எனக்கு.
வாங்க, அவர் ஆசைப்படுறாரு.
அப்படியே போதும்.
ஓகே, அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லபடியா போயிட்டு இருக்குண்ணா, நல்லபடியா.
அதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா போகும். உங்களுக்குன்னே தனி ரசிகர்கள் இருக்காங்களே.
ஃபுல்லா ஃபுல்லா வந்து இதையே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க.
ஆ ஆ
இணையதளத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க ஃபுல்லா. ஒரு பத்து நாளா ஃபுல்லா எங்க இது பண்ணாலும் அண்ணன் வந்து பத்திரிக்கை வைக்கிற சம்பவம் தான் நடந்துட்டு இருக்கு.
அப்படியா?
கர்நாடகால இருந்து இங்க, ஆமா அவர்கிட்ட இருந்து இங்க வரைக்கும் பயங்கரமா இதாயிட்டு இருக்கு.
சிவராஜ்குமார், சிவராஜ்குமார்
ரொம்ப சிறப்பா முடியும். நன்றிகள், வாழ்த்துக்கள் எல்லாமே சேர்ந்து மகிழ்ச்சியா இருக்குண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா அண்ணனோட மகள் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா நம்ம டீமோட, பனமட்ட டீமோட போவோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, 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 நன்றிண்ணா.
நன்றி நன்றி. எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும்
நீங்களும் மக்களே அவங்க திருமணம் நல்லபடியா முடியணும்னு வாழ்த்துங்க. உங்க வாழ்த்துங்க தான் அவங்களோட பிளெஸ்ஸிங்கு. இது வரைக்கும் நீங்க தான் அவரையும் தூக்கி விட்டு இருக்கீங்க, எங்களையும் தூக்கி விட்டுட்டு இருக்கீங்க.
சூப்பர்.
ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
ஆமா, ஏன்னா அவங்கள வச்சுதான் நம்ம.
ஆமா ஆமா ஆமா,
ஆமா, அவங்க எல்லாமே எல்லாமே ஏன்னா ரசிகர்கள் இப்போ உள்ள ரசிகர்கள் எல்லாமே தெளிவாக கரெக்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் யார் என்ன ஏது அப்படின்ட்டு எல்லாமே தெரியும். உண்மையில அவங்கள வச்சுதான் நம்ம. என்ன சொல்றீங்க? ரசிகர்கள் தான் தெய்வம்.
கண்டிப்பா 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 அவங்க தான் நமக்கு தெய்வம் எல்லாமே.
கண்டிப்பா.
மகிழ்ச்சிண்ணா, மகிழ்ச்சிண்ணா, மகிழ்ச்சிண்ணா. நன்றி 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 நன்றி.
என்னப்பா ஏதாவது பேசுறியாப்பா?
அண்ணன் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தான் சொல்ல நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
என்னப்பா நீ ஏதாவது சொல்லுப்பா.
எந்த சந்தோஷம் அண்ணன் வந்தது.
உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பார்த்ததே ரொம்ப சந்தோஷமாண்ணா. பார்த்துங்கண்ணா. நீப்பா?
நான் சொன்னது அண்ணனே சொல்லிட்டாரு. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கும் சந்தோஷம் தான்.
எனக்கு சந்தோஷம் தான்.
ரொம்ப பெருமையா இருக்கே.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரு
நேற்று நேற்று டி ராஜன் போனதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா,
ரொம்ப அவரும் ஒரு இதா சொன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பரா பேசினாரு. அவர் பார்த்த உடனே அப்படியே, ஏன்னா இப்போ ஒரு பட்ஜெட்ல ஏதோ ஒரு படம் பண்றாராம், டக்குன்னு அப்படியே சொல்லிட்டாரு.
அப்படியே நானும் பார்த்த பேட்டியெல்லாம் கேட்டேன். அவர் இவர் பேசுன பேட்டியெல்லாம் கேட்டேன். கொஞ்சம் நெகிழ்ச்சியா அவர் சொன்ன, இப்போ நீங்கள் போன விஷயம் ஒன்று, அவர் அங்கே பேசின விஷயம் ஒன்று, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த இதெல்லாம். ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. அண்ணா ரொம்ப சந்தோஷம்ண்ணா. அது ஓகே, நன்றி, நன்றிகள் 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 பல. நீங்கள் ஏதாவது பேச விரும்புறீங்களா?
இல்லை, அண்ணன் வந்து ரொம்ப நன்றி. நம்ம வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டே இருந்தோம். அண்ணன் கேட்டு நீங்கள் சொன்னீங்க வருவார் வருவார்னு. ரொம்ப சந்தோஷமாச்சு மறுபடியும் பார்த்தது அண்ணன்.
என்னப்பா
ரொம்ப நன்றி அண்ணா வந்து.
என்ன என்ன சொல்ல வரேன்னா பேச்சே வரலையா?
பேச்சே வரல, பேச்ச அண்ணன் பார்த்தா பேச்சே வரல.
அண்ணா வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாரும் ஒன்றா போயிடலாம்.
ஆ போயிடலாம், கண்டிப்பாக போயிடலாம்.
எல்லாரும் ஒன்றா போயிடலாம். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. பாய்ண்ணா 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 பாய்ண்ணா
பாய் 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 பாய்.
சூப்பர் சூப்பர்.
பாய்ண்ணா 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 பாய்ண்ணா.